அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் கமல் சார் கேட்குறாரு, இந்த ஷோவுக்காக யார் தங்களுடைய குணத்தை வந்து மறைச்சிக்கிட்டு மனசை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இந்த தினேஷ் பையன் எந்திரிச்சு இந்த விசித்ராமா தான் பார்த்தீங்கன்னா அந்த குணத்தையும் மறைச்சிக்கிட்டு மனசையும் மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏயா மானங்கெட்ட தினேஷ், உனக்கு அறிவே இல்லையா? எதுக்கு இருந்தாலும் ஒன்லி டார்கெட் வந்து விசித்ரா தானா? இந்த ஆளுக்கு என்ன அப்படின்னா தினேஷ்க்கு எப்படியாவது விசித்ரா வந்து டார்கெட் பண்ணும் டார்கெட் பண்ணும் டார்கெட் பண்ணணும் அலையிறான். ஆனால் யார் அந்த மாதிரி மாற்றிட்டு அலையிறான்னா குணத்தை மாற்றிட்டு அலையிறான் நீ தான். உன் பொண்டாட்டி விஷயத்தெல்லாம் எடுத்து பேச ஆரம்பிச்ச அப்படின்னா நாரி போயிடும். வேண்டான்னு பார்க்குறோம். நீ ஓவராக வந்து விசித்ராவை டார்கெட் பண்ண அப்படின்னா உன் பர்சனலாக எடுத்து உன் பொண்டாட்டி விஷயத்தெல்லாம் எடுத்து பேசுன மாதிரி இருக்கும். நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் குணத்தையும் உன் மனசையும் மாற்றிக்கிட்டு வந்து இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து மாயாவை சொன்னாங்க, அது ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்துருச்சு பூர்ணிமா சொன்னார், அதுவும் கூட ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி நிக்சன் வந்து கரெக்டாக செருப்படி கொடுத்தான் தினேஷ்க்கு. இவர் தான் சார் தினேஷ் தான், அவர் இந்த கேமுக்காக ஒஸ்ட்டு பிஹேவியராக இருக்கார், வெளியே வேறு மாதிரி இருக்கார், இங்கே வேறு மாதிரி இருக்கார், அவர் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்படியே தினேஷ் முழிக்கிறார், நீ தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே கமல் சார் வந்து இந்த ஷோக்காக அவங்க குணத்தை மாற்றினா பரவாயில்ல, மனசை மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் உருட்டிட்டு போனார். ஆனால் இந்த தினேஷ் வந்து ஓவராக அப்படியே விசித்ரா வந்து சீண்டிக்கிட்டே இருந்தான் அப்படின்னா நம்மளுக்கு வேறு வழி இல்லை. ரஞ்சிதா அந்த மேட்டரை வந்து எடுத்து பேசிட வேண்டியதான். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.